வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம். இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், இரண்டாம் இடத்து அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டங்கள்லாம் தீர்ந்து பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. பேக்கரி தொழில் வச்சிருக்கிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபகரமான நாளா இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் தீரும். நண்பர்கள் மூலமா ஏதாவது ஒரு வகையில உதவிகள் கிடைக்கும். மனசுல இருந்த பாரம் குறைஞ்சு ஒரு தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. பெண்களுக்கு பொறுப்புகள் என்னன்னு உணர்ந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே தவறு வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனத்தோட இருப்பீங்க. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே இன்னைக்கு நீங்கள் முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தடைகள் இல்லாம முன்னேறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காயத்ரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்கும். உங்களை புரிஞ்சுக்கிறாம உங்களை பத்தி தவறா நினைச்சவங்க கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமான நினைப்புல உங்களை கௌரவப்படுத்துவாங்க. எதுக்கும் கலங்காத நிலையும் சுய கௌரவமும் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க என்னதான் இன்னைக்கு பொறுமையோட கவனத்தோட இருந்தா கூட உங்களை அறியாம சில நேரங்கள்ல தவறுகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குங்க. எல்லா விஷயத்திலையுமே கவனத்தோட இருக்கணும். திடீர் உடல் நல குறைவுகள் ஏற்படலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. எதுலையுமே குறைங்கிறதே இருக்காது. மனசு நிறைவோட இருப்பீங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நாளா இருக்குது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரிய ஸ்தானாதிபதியாகி ஐந்தாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகள் தைரியமான முடிவுகளை எடுப்பாங்கங்க. அவங்க கிட்ட இருந்த தடைகளும் பய உணர்வும் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு இன்னைக்கு தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க நன்மைகள் நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடியும். பெண்களுக்கு பிள்ளைகள் விஷயத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்குங்க. பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்வீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. கதை, கட்டுரை, கவிதைகள் இதெல்லாம் எழுதுறதுக்கு ஆர்வம் அதிகமா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அர்த்த நாரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சு அடுத்து உங்களோட பாராட்ட பெறுவீங்க. இன்னைக்கு கணக்கு வழக்குகள் எல்லாம் சிறப்பா முடியுங்க. பணம் பல வழிகள்ல வரும். குடும்பத்துல இருந்த கஷ்டமான நிலை விலகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு தைரியத்தோட வெளிப்படையா பேசக்கூடிய தன்மை உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசாம நடிக்க தெரியாது உங்களுக்கு. இந்த ஒரு விஷயத்துல உங்களை அடுத்தவங்க பாராட்டக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிக லாபம் பெறக்கூடிய நாளா இருக்குது. கூட்டாளிகள் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. குரு பகவானும் பாக்குறதுனால பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலை விலகுங்க. மனசுல ஒரு தைரியமான சூழ்நிலை இருக்கும். இவ்வளவு நாட்களாக என்னதான் செய்ய போறோம், நம்ம வாழ்க்கையில என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற குழப்பத்துல இருந்தவங்களுக்கு யாராவது ஒருத்தர் கை தூக்கி விடக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு அமையுங்க. ஏதாவது ஒரு வகையில உதவிகள் கிடைக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். பெண்களுக்கு தகுதிகளை வளர்த்துக்கிருவீங்க. தாயாரோட அன்பும் ஆதரவும் ஆறுதலை கொடுக்குங்க. பரிச்சயமானவர்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தடுமாற்றங்கள் நீங்குங்க. தயக்கம் நீங்கி எதையுமே தடாலடியா செஞ்சு முடிப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல கூடுதலான நம்பிக்கை பிறக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க.
கடன்கள் தீர வழி பிறக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பழகியவர்களோட அன்பு உங்களுக்கு இன்னைக்கு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தினரும் ரொம்ப அனுசரணையாகவும் ஆறுதலாகவும் நடந்துக்கிருவாங்க. மனசுக்கு பிடிச்ச இனிமையான சம்பவங்கள் நடக்கும். சிலருக்கு தலைமை பொறுப்புகள் கூட வரலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை செய்யறதுக்கு முன்னாலையும் கடவுளை கும்பிட்டுட்டு செய்யறது நல்லதுங்க. சிலருக்கு தேவையில்லாத கோபங்கள் வரலாம். கோபத்தை குறைச்சுக்குங்க. டென்ஷன் அதிகமாக இருக்கும். வேலை இடத்துலையும் எல்லாரையும் அனுசரிச்சு போறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்திலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் விலகி இன்னைக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மனோ தைரியம் அதிகமாக இருக்கும். நம்பியவர்கள் உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுத்து உதவுவாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. அவங்களுக்கு நீங்களும் பெரிய அளவுல உதவிகரமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதையுமே இன்னைக்கு துணிஞ்சு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க ரொம்ப நம்பியவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாங்க. அதனால மனசு வேதனை அடையும். கணக்கு வழக்குகளை உங்களுடைய நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லது. நம்ம கவனமா இருந்தா நம்மளை யாரும் ஏமாத்த முடியாது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் சாதகமான விஷயங்களா நடக்குங்க. வீட்லயும் சரி வெளியிலயும் சரி உங்களுக்கு சப்போர்ட்டாவே எல்லாரும் இருப்பாங்க. மனோ தைரியம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் பெருமைப்படும்படியா நடந்துக்கிருவாங்க. வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு அனுபவங்கள் கை கொடுக்குங்க. அரசாங்க சலுகைகள் சிலருக்கு கிடைக்கும். மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. வீட்டு விஷயங்களை உங்களுக்குள்ளேயே கலந்து ஆலோசிச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் இரண்டாம் வீட்டு அதிபதியான புதனும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. இத்தனை நாளா வீட்டுல இருந்த கஷ்டமான நிலை விலகி பொருளாதாரத்துல நீங்க எதிர்பாராத முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். காவல்துறையை சேர்ந்தவங்க, ராணுவத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமும் மதிப்பும் கௌரவமும் இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். பெண்களுக்கு மலை போல வந்த துயரம் பனி போல மறையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானம் ஆகக்கூடிய நிலை இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. மாணவர்களுக்கு பெரியவர்களோட பேச்ச கேட்டு அவங்கள மதிச்சு நடக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயருங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மக நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோர்களால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இருக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு சக ஊழியரோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மேலதிகாரிகள் கூட உங்ககிட்ட உறுதுணையா நடந்துக்கிடுவாங்க, அன்போட இருப்பாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தனிமையை தவிர்க்கணுங்க. நாலு பேர் கூட சேர்ந்து இருந்தீங்கன்னா மனசுல இருந்த பாரம் குறைவதற்கான சூழ்நிலைகள்ல இருக்கும். கலகலப்பா பேசுங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பண பிரச்சனை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத பணவரவு இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான பொருளாதார வளர்ச்சி இருக்கும். உங்களை பற்றி நீங்களே அடுத்தவங்க கிட்ட பெருமையா பேசிக்கிறாம அடக்கி வாசிக்கிறது நல்லதுங்க. பேங்க் பேலன்ஸ் உயரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதி மூன்றாவது இடத்துல மறைந்து இருந்தாலும் குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுடைய உடல் நிலையில இருந்த தொந்தரவுகள் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விஷயத்திலையும் பரபரப்பா செயல்படுவீங்க. உங்களுடைய கனவுகள் நனவாகும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்க பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
சக மாணவர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாள்னு சொல்லலாம். வியாபாரம் சிறப்பா நடக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கும் மன அழுத்தம் இல்லாம சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான ஆரம்ப நிலையில இருப்பீங்க. ஆயத்தங்கள்ல ஈடுபடுவீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்வீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாகவே இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அரசாங்க அதிகாரிகளோட உதவிகளும் கிடைக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிரவுன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல இருக்கிறது. விரயஸ்தானாதிபதியான புதன் இரண்டாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது. எல்லாமே இன்னைக்கு சிறப்பான ஒன்றாதாங்க இருக்குது. கிரக நிலைகள் சாதகமா இருக்கு. என்னதான் செலவு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில ஏதாவது ஒரு பண வரவு இருக்குங்க. குடும்ப கஷ்டங்கள் தீரும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. பெண்களுக்கு வீட்டுல விருந்தாளிகளோட வருகை இருக்குங்க. சிலருக்கு சேமிப்புகள் கரையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். செல்வந்தர்களோட உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். கவலைகள் தீரும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு உங்களுக்கு எந்த நேரத்துல கிடைக்கணுமோ அந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வரவிற்கேற்ற செலவும் இருக்கும். சிக்கனமா செலவு செய்யுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழிலுக்காக முதலீடு செய்யறது அல்லது பழுதுபட்ட இயந்திரங்கள், மிஷின்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனங்களை, பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்வீங்க. ஆனா எவ்வளவு செலவு செஞ்சீங்கன்னாலும் அதற்குரிய வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. பணம் பல வழிகள்ல வரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் முணுக்கு முணுக்குன்னு கோவப்படுறதை விட்டுட்டு டென்ஷன் ஆகாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எதையுமே பெருசுபடுத்தாதீங்க. பிள்ளைகள் கிட்டையும் வீட்டுல உள்ளவங்க கிட்டையும் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதி குருவோட பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. தன காரகனான தனாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தையும் பார்த்து லாபஸ்தானாதிபதியவும் பார்க்கிறது நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல அபாரமான வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி மனசு நிறைவா நிம்மதியா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. உங்களை பத்தி தாழ்வா நினைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு உங்களோட வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இப்ப எந்த முயற்சியை செஞ்சீங்கன்னாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, அரியர்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மூத்த உடன்பிறப்பால யோகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்வி லாபத்தை கொடுக்குங்க. வெளிநாட்டுல படிக்க முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா சாதகமான பலன்கள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிற நீங்க இப்ப சோகமா எதையோ நினைச்சு குழம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. முடிஞ்சு போன கசப்பான நினைவுகளை மறந்துட்டு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. உடல் நிலையிலையும் அக்கறையோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். வம்பு வழக்குகள் எல்லாத்துலயுமே நீங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிரிகள் கூட காணாம போயிருவாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பாதீங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போங்க. பிள்ளைகள் விஷயத்துல சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா கையாள்றது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. இந்த வேலையில பிடிக்காம இருக்கிறேன், நான் படிச்சது ஒண்ணு, நான் செய்யற வேலையில ஒண்ணு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு நீங்க வேறு வேலைக்காக முயற்சி செஞ்சிருந்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறீங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க.
வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எதுக்குமே கலங்காம தைரியமா முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பட்ட கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. அதை செயல்படுத்த கூட நீங்க தயங்க மாட்டீங்க. முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி அடையும். சொன்ன வாக்க காப்பாத்துவீங்க. நேர்மையானவரா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே கொஞ்சம் அவசரப்படுவீங்க. நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரி நிறைவேறணும்னு விரும்புவீங்க. ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. பிள்ளைகள் விஷயத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செஞ்சீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கலாம். கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் லாபகரமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அந்த வேலையால பெரிய நிம்மதி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்குங்க. உடன்பிறப்புகள் கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ராசியை செவ்வாய் பார்க்கறதுனால உடன்பிறப்புகளால நன்மைகள் நடக்குங்க. பெரிய மனிதர்களுக்கு ஏற்ப பக்குவமா நடந்துக்கிருவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. பிடிச்ச துறைகள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவு எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்கும். உங்களோட உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவீங்க. இழப்புகளை ஈடுகட்டுற விதமா முன்னேற்றங்கள் இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. கோயில் திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவுவீங்க. உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட கவலைகள் தீர்ந்து மனநிலையில ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய குழப்பங்களுக்கெல்லாம் சரியான தீர்வு கிடைக்கும். புதிய நண்பர்களோட அறிமுகமும் அவர்களால நன்மையும் இருக்கும். திடீர் பொருள் வரவு, அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கடைபிடிக்கிறது அவசியம். எட்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால சந்திராஷ்டமத்தால பெரிய பாதிப்பு ஒண்ணும் இருக்காதுங்க. நம்மளுக்கு பண வரவு, பண பிரச்சனை இல்லாத நாள் இருந்துச்சுன்னா எல்லா நாளும் நல்ல நாள் தாங்க. வார்த்தைகள்ல மாத்திரம் கவனத்தோட இருக்கணும். யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. இந்த பொருள் நமக்கு உதவாதுன்னு நினைச்சது ஒரு சில நேரங்கள்ல அதுவே பெரிய உதவியா இருக்கும். பெண்களுக்கு வேண்டாத எண்ணங்கள் மனச வாட்டுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. மாணவர்களுக்கு மனசு எதுலையுமே ஈடுபடாது. தனிமையை விரும்புவீங்க. புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கிறது நல்லதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். மனசுல இருந்த கவலைகளெல்லாம் விலகி உற்சாகமான நிலையில இருப்பீங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்கதான் செய்யும். சக ஊழியர்கள் கூட உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்கிருவாங்க. எதுலையுமே அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரு உங்களுக்கு நேர நல்லா பேசிட்டு பின்னால உங்களை பத்தி தவறா பேசுவாங்களோ அவங்கள இன்னைக்கு அடையாளம் கண்டுக்கிருவீங்க. வீண் வதந்திகளால மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுல இருந்து ஈஸியா மீண்டு வந்துருவீங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாவது இடத்து அதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. பிள்ளைகள் இன்னைக்கு உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. குடும்பத்துல இருந்த கவலைகள் தீரும். நண்பர்கள் உங்களை தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய அளவுல நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு ஈஸியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. நிம்மதியான சூழல் இருக்கும். பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு ஆனந்தமான சூழ்நிலையில இருப்பீங்க. உற்சாகமா இருப்பீங்க. வேண்டியதை அனுபவிக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு குதூகலமான நிலை இருக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். காதல் விவகாரங்கள் வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையில உற்சாகம் இல்லாம இருப்பீங்க. சோம்பலா இருக்குங்க. எதுலையுமே ஈடுபடக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டீங்க. விட்டா போதுண்டா சாமி, நம்ம ஒரு ஒரு நாள் நிம்மதியா ஓய்வு எடுத்துக்கிருவோங்கிற நிலையில தான் இருப்பீங்க. வீண் அலைச்சல்கள் சிலருக்கு இருக்கலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி பிரச்சனைகள் தீரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் இன்னைக்கு முடிஞ்சிரும் நாளைக்கு முடிஞ்சிரும்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அது உங்களுக்கு குழப்பமான மனநிலையை கொடுக்கலாம். சில விஷயங்களை யோசிச்சு முடிவெடுக்கணும். வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.